உலகத்துல மிகவும் குறைவா வாழக்கூடிய மக்கள் தொகை கொண்ட நாடை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? நாம வாழ்ற இந்த உலகத்துல அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய நகரம், மக்கள் யாரும் செல்லக்கூடாத தீவு, உலகத்திலேயே நீளமான சாலைகளை கொண்ட நாடுகள், உலகையே பிரமிக்குள்ளாக்கும் ஆலமரம், இயற்கையான மரணமே ஏற்படாத உயிரினம், நூலகத்தில் அதிகமாக திருடப்படும் புத்தகங்கள். இது பத்தின அனைத்து தகவலையும் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒரு மரக்கன்று நடப்படும். உங்களால செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்கலாம். அதுக்காக தான் நாங்க எங்க சேனல் மூலியமாக ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்றதால ஒரு மரம் உங்களால நடப்படுது அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். உலகில் ஒரு மரம் கூட இல்லாத நாடு எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா கிரீன்லாண்ட். ஸோ இந்த கிரீன்லாண்டில் ஒரு மரம் கூட இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடினா உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில குறைவான மக்கள் வாழக்கூடிய நகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகரம்னு சொல்லலாம், நாடுன்னு சொல்லலாம், வாட்டிகன் சிட்டி. இங்கே தான் வந்து இந்த உலகத்திலே குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடாக பார்க்கப்படுது. உலக மக்கள் யாரும் செல்லக்கூடாத இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, அதாவது மக்கள் செல்ல தடை செய்யப்பட்ட தீவுன்னு சொல்லலாம். அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சென்டினல் தீவு. இந்த சென்டினல் தீவுக்கு உலகத்திலிருந்து யாருமே போகக்கூடாது. உலக நாடுகளில் எல்லாரையுமே தடை செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு தீவு தான் இந்த சென்டினல் தீவு. உலகிலேயே ஒரே நேரான சாலை, மிக நீண்ட சாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நீளமான சாலை தான். 256 கிலோமீட்டர் நீளமான சாலை, ஒரே நேர்கோடாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே மிகவும் நீளமான சாலையாக பார்க்கப்படுகிறது. உலகிலே அதிகமாக மழை பெய்யும் நகரம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேம். இந்த பிளேம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டில் தான் இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தவறாம மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உலகத்திலே அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய ஒரு நகரமாக பிளேம் இருக்கு. உலகிலேயே பெரிய ஆலமரம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில தான் இருக்கு. கல்கட்டால கிட்டத்தட்ட 50 ஏக்கர் பரப்பளவு இந்த ஆலமரத்தின் அகலமாகும். உலகில் இயற்கையான மரணம் ஏற்படாத உயிரினம் பாத்தீங்கன்னா அது ஜெல்லி மீன்கள் தான். ஸோ ஜெல்லி மீன்களுக்கு இயற்கையான மரணம் கிடையாது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கடியில் தபால் நிலையம் உள்ள நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஜப்பான். ஜப்பான்ல கடலுக்கடியில தபால் நிலையம் அமைச்சிருக்காங்க. நாம வாழ்ற இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பாலினத்திலும் ஒரே ஒரு விலங்குக்கு மட்டும் பாத்தீங்கன்னா அதனுடைய பால் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிறமா இருக்கும். ஸோ அந்த பாலினம் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற காண்டாமிருகம். அதனுடைய பால் வந்து பாத்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். உலகத்துல 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல நம்பர் 1, அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற நாடுகள்ல முதன்மையான நாடுன்னு பாத்தீங்கன்னா அது நியூசிலாந்து. பெரியவங்க இருந்து சின்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடக்கூடியது நொறுக்கு தீனின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல பல்வேறு நொறுக்கு தீனிகள் இருக்கு. அதுல முக்கியமான இடம் பெற்றிருக்குது லேஸ். லேஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல எந்த எண்ணெயை கொண்டு பயன்படுத்தி சமைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாமாயில் எண்ணெய் தான் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் சிப்ஸ் தயாரிக்க பயன்படுகிறது. அமெரிக்காவில் இங்கிலீஷை தவிர்த்து அதிகமாக பேசக்கூடிய நம்ம இந்திய மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முதலாவது இடத்துல ஹிந்தி, இரண்டாவது இடத்துல தெலுங்கு, மூன்றாவது இடத்துல தமிழ். ஸோ இந்த மூன்று மொழிகள் தான் அமெரிக்காவில் அதிகமாக பேசப்படக்கூடிய இந்திய மொழிகள். நாம வாழ்ற இந்த உலகத்துல ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஏகப்பட்ட நூலகங்கள் இருக்கு. நூலகங்கள்ல அதிகமாக திருடப்படக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கின்னஸ் சாதனை புத்தகம். நாம வாழ்ற இந்த பூமியில நாம குடிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய தண்ணியில சுத்தமான தண்ணி கொண்ட ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா நார்வே. உலகத்துல 1 லிட்டர் தண்ணியை அதிக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜப்பான் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி 1 லட்சம் ரூபாய்க்கு மேலாக வந்து விற்கப்படுகிறது. உலகில் ஒரு நதி கூட இல்லாத நாடுன்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா தான். ஸோ சவுதி அரேபியால ஒரே ஒரு நதி கூட கிடையாது. உலகில் மிகவும் உயரமான மரம் இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கால இருக்கக்கூடிய கலிபோர்னியா மாகாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் இருக்கு. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி ஹைட் இருக்கு. அதாவது உலகத்திலே உயர்ந்த மரம் இந்த மரம் தான். இதனுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி. ஸோ இந்த மரம் தான் நாம வாழ்ற இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இயற்கையான மரங்கள்ல மிகவும் உயரமான மரம். நாம வாழ்ற இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா அதிகபட்சமா இருக்கக்கூடிய உயிரினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பாம்புகள் தான். அதுலயும் குறிப்பா வந்து இந்தியாவுல அதிகப்படியான பாம்புகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் தான் அதிக அளவு பாம்பு இருக்கு. அதாவது இந்தியாவுல அதிகமாக பாம்புகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு அண்டைய மாநிலமான கேரளா மாநிலம் தான் முதலிடத்தை பிடிக்குது. ஸோ கேரளால தான் இந்தியாவிலேயே அதிகப்படியான பாம்புகள் இருக்கின்றது. ஸோ இந்தியாவிலே பாம்புகள் இல்லாத மாநிலம் எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்தமான் தீவுகள்ல இருக்கக்கூடிய சில தீவுகள்ல ஒரே ஒரு பாம்பு கூட இல்லாத தீவுகளாக தான் பார்க்கப்படுது. ஸோ அந்தமான்ல இருக்கக்கூடிய தீவுகள் தான் இந்தியாவிலேயே பாம்புகள் இல்லாத இடமாக பார்க்கப்படுகிறது. உலகிலே பாம்புகள் இல்லாத நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது நியூசிலாந்து தான். நியூசிலாந்துல பாம்புகளே இல்லாத நாடா வந்து நியூசிலாந்து பார்க்கப்படுகிறது. உலகிலே மிகப்பெரிய பாம்பு இருந்ததாக கருதப்படும் நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்தியா தான். சமீபத்துல தான் வந்து ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியில வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்தியாவில தான் உலகிலே மிகப்பெரிய பாம்பு இருந்ததற்கான படிமன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதனாலதான் உலகிலே மிகப்பெரிய பாம்பு இருந்ததாக கருதப்படும் நாடு இந்தியா. உலகிலே அதிக கொலை கொள்ளை சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாடு, அதிக வந்து பாத்தீங்கன்னா குற்றங்கள் நடக்கக்கூடிய நாடு, அதிக அளவுல ஊழல்கள் நடக்கக்கூடிய நாடு, இது அனைத்தையும் ஒருங்கிணைந்து ஒரு நாடு செய்யுதுன்னா அது உலகில் இருக்கக்கூடிய சோமாலியா. சோமாலியா நாடு வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா தவறு நடக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. ஸோ பார்த்த எல்லா தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மாதிரி தகவலை, அற்புதமான தகவலை தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரியே நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் கண்டிப்பா உங்கள் சார்பாக ஒரு மரக்கன்று வைக்கப்படும் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இதே போல் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.